இந்த ரம்ஜான் மாதத்தில் நம்ம ஒரு ஸ்பெஷல் நோன்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியோட ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டைலில் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Athira Junction. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. மேலும் உங்கள் ஆதரவை நான் எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கி நோன்பு கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா 3/4 மணி நேரம் ஊறினா தான் நம்மளுக்கு கடலைப்பருப்பு நல்லா வேகும். நோம்பு கஞ்சியை ஸ்பெஷலாக தயாரிக்க நான் 3 தேங்காய் சில் எடுத்து பொடியை நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதோடு ஒரு ஃபுல் ஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு டம்ளர் மீடியம் சைஸ் டம்ளருக்கு சீரக சம்பா குருணை அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கையளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கழுவி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இப்போ கடாயில் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகட்டும். உருகி நல்லா எண்ணெய் நல்லா காய விட்டு அதோட ஒரு பெரிய துண்டு பட்டையை ஒரு 5-6 பீஸாக உடச்சி போட்டிருக்கேன். அதோட 4 துண்டு கிராம்பு, ஏலக்காய் மட்டும் நான் எப்போவுமே தட்டி சேர்ப்பேன். 4 ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு. இது எல்லாமே நல்லா பொரியணுங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரவும் இதோட 2 பெரிய சைஸ் பச்சை மிளகாய் நல்லா கீறி விட்டு அதோட சேர்த்துக்க போகிறேன். இதையும் சேர்த்து நீங்கள் கொஞ்சம் நேரம் வதக்குங்க. அப்போ தான் பச்சை மிளகாயில் உள்ள காரம் வந்து உங்களுக்கு நல்லா இறங்கும். இறங்க விட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி அதோட சேர்த்து நல்லா வதக்குறேன். இது ஒரு கொஞ்சம் பொன்னிறமாக வதங்க விட்டு 3 நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, 2 தக்காளி மீடியம் சைஸாக இருக்குது. அதையும் நறுக்கி இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணுன்னா நீங்கள் கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்து கிளறுனீங்கன்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. இதோட ஒரு 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். நம்ம வந்து வெறும் பருப்பை வச்சு செய்ய போகிறனால, அதாவது vegetarian nombu kanji செய்கிறனால நான் 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதுமானது. இதோட நம்ம மட்டன் சேர்த்துருந்தா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கணும். இப்போ நல்லா மூடி வச்சு எடுத்து வதக்கிட்டோம். தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இதோட நான் வந்து கொஞ்சம் புதினா மல்லியை சேர்க்க போகிறேன். முதல்ல மல்லித்தழை கொஞ்சம் நல்லா அலசிட்டு வெட்டி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் புதினா இலைகளையும் சேர்க்குறேன். மேலும் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை நான் கழுவி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. நாம் வதக்குற இந்த கலவை வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும்.
இப்போது இது நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு மூடி
அப்படியே அந்த வாசனை உள்ளுக்குள்ளே இறங்குற மாதிரி கொஞ்ச நேரம் வச்சுருங்க.
நோன்பு கஞ்சியை நான் குக்கரில் சமைக்க போகிறேன். அதனால் நான் குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒருவேளை பாத்திரத்தில் சமைக்கிறதா இருந்தால் அடிகனத்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பையும் அரிசியும் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நான் குக்கரில் அதை போட்டுக்கிறேன். இப்போ அதோடு நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கணும். அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பூவை அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தூளுப்பு போட்டுக்கோங்க. நோன்பு கஞ்சியை வேக விடுறதுக்கு நம்ம அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதோட கூட ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டாலும் நல்லது தான். ஏன்னா நான் இந்த அரிசி நல்லா கொதிக்க விட்டு தான் மூடி வச்சு வேக விட போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் நான் மூடி போட்டு நல்லா ஆவி வர விட்டு குக்கர் வெயிட்டை வந்து அதில் போட போகிறேன். இப்போ குக்கர் விசில் வந்து 2 நம்மளுக்கு வந்துருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்தாலே போதுமானதுங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆவி அடங்கவும் குக்கரை திறங்க. பாருங்கள், நல்லா குழைவாக வெந்து கொஞ்சம் தண்ணி சத்தோடு தான் இருக்குது. நீங்கள் குக்கரில் அதிகமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சு ஒரு 4-5 விசில் வரவும் திறந்தா நோன்பு கஞ்சி இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் விசில் வரும்போது அந்த தண்ணியெல்லாம் வெளியே தள்ளிடும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சேஃபான ப்ரொசீஜர். இப்போ வதக்கி வச்சுருக்க அந்த தக்காளியெல்லாம் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது நான் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பாக தண்ணியை வந்து சுட வச்சு வச்சுருக்கேன். ஒரு 5-6 டம்ளர் அளவுக்கு சுட வச்சு அதை கொஞ்சம் இதோட சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கிளறுங்க. கஞ்சி நல்லா சூடாக இருக்கனால நம்மளுக்கு கட்டி விழாமல் ஈஸியாக கிளற வருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான நோன்பு கஞ்சி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ மீதம் இருக்கிற தண்ணியும் அதோட நான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ லேசாக சூடேறினாலே போதுமானது. ஏன்னா மசாலா நல்லா வெந்துருச்சு, அரிசியும் நல்லா வெந்துருச்சு. நம்ம வெது வெதுப்பான தண்ணியை தான் ஊற்றிருக்கோம். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றியே நல்லா கிளறிக்கோங்க. உப்பு சரி பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கடலை பருப்பும் நல்லா வெந்து பார்க்கவே நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ வந்து ஏன் நான் உங்களை தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்க சொல்கிறேன்னா, கொஞ்சம் ஆற ஆற கெட்டியாகும். கொஞ்சம் தண்ணி வந்து கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுனாலும் உங்களுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இந்த நோம்பு கஞ்சியில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறனால அடிக்கடி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் அவசியம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை Athira Junction subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.